ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான பேன் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? மெஷரிங் கப்புக்கு அரை கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் வந்து மெஷரிங் கப்புக்கு கால் கப் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து ராகி மாவை அதுக்குள்ளே போட்டுருங்க. தேங்காய் துருவலையும் போட்டுட்டு ஒரு கால் கப் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் மாவு வந்து அடியில் தங்காமல் ஈஸியாக அரைச்சி வரும். இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கிடணும். மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு அரை கப் வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். அது கூட கால் கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து வெள்ளை பாகு வரணும்னு வேண்டாம், நல்லா கொதித்து கரைஞ்சி வந்தாலே போதும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தோடனே அதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடித்து வச்சுருக்க வெள்ளைப்பாகு வந்து சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே ராகி மாவு கூட மிக்ஸ் பண்ணிடணும். ராகி மாவு கூட வந்து வெள்ளைப்பாகு ஊற்றும் போது ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெள்ளைப்பாகு வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் வந்து மெல்ட் ஆனோடனே மெஷரிங் கப்புக்கு கால் கப் வந்து துருவன தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து துருவன தேங்காய்க்கு பதிலாக சின்ன சின்ன பீஸாக தேங்காய் வந்து கட் பண்ணியும் போடலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வறுத்து விடுங்க. இந்த மாதிரி கலர் வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய்யோடு சேர்த்து ராகி மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். கால் ஸ்பூன் சோடா போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிட்டு நம்ம வந்து பேன் கேக் ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ஒரு ஆப்பம் பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. சின்ன குழி கரண்டி எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு கரண்டி ஊற்றுங்க. அந்த மாவை வந்து நம்ம விரித்து விடணும்னு வேண்டாம். பெரிய குழிக்கரண்டிக்கு ஊற்றுனீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி ஊற்றுனா போதும். அப்படியே ஊற்றிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு மூடி வச்சு மூடி சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்த உடனே எடுத்தாக்கி சூப்பரான பேன் கேக் ரெடியாக இருக்கும். இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய், முந்திரி பருப்பு, எள்ளு எல்லாம் வறுத்து போட்டிருக்கறதுனால நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்றா பிச்சு காட்டுறேன். உள்ளே வந்து எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். நீங்கள் வந்து அதை பிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.